Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, tailoring இல் நம்ம மாதம் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருந்து tailoring பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தைச்சாலும் மாதத்துக்கு 20,000 ரூபா பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கலாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு இருக்காது. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு நிறையா இருந்தாலும் நம்மளால் தைக்க முடியாது. ஆனால் நம்ம வந்து கம்பல்சரி ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 ப்ளவுஸ் தைச்சா மட்டும்தான் மாதத்துக்கு ஒரு 20,000 ரூபா நம்ம இன்கம் பார்க்க முடியுங்க. இதே நம்ம கடை வச்சுருந்தோம்னா ஒரு நாளைக்கு 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் தைக்கணுங்க கம்பல்சரி. அது மாதிரி தைச்சா மாதத்துக்கு 40,000 வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. நான் ஏன் 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் தைக்கணும்னு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு 40,000 ரூபா இன்கம் பார்த்தா தான் நம்ம வாடகை கொடுத்து, கரண்ட்டு பில் கொடுத்து, அப்புறம் லைனிங் நூலெல்லாம் வாங்கணுமில்லங்க. அது வந்து நம்மளுக்கு திருப்பி கிடச்சிரும். இருந்தாலும் நம்ம அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமில்ல. அதனால தான் ஒரு நாளைக்கு 6 இல்லைன்னா 7 ப்ளவுஸ் வந்து கம்பல்சரி தைச்சாகணுங்க. இன்னும் நம்ம கடை வச்சு அதிகமாக சம்பாதிக்கணும்னா ஒரு 2 ஆள் 3 ஆள் போட்டு செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்கம் வருங்க. நல்லா பரபரப்பான ஏரியாவில் கடை வச்சு ஒரு 3 ஆள் போட்டு நம்ம வேலை செஞ்சோம்னா ஒரு ஆள் பார்த்திங்கன்னா 5 ப்ளவுஸ் தைச்சாலும் 3 ஆள் 15 ப்ளவுஸ் தைக்கலாங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து சாதாக்கு வந்து 50 ரூபா கொடுக்கலாங்க. லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து 100 ரூபா கொடுக்கலாங்க. மிச்ச அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு தாங்க. அதுவே பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 40,000 ரூபா நம்மளுக்கு இன்கம் வருங்க. நம்ம ஒரு 40, வெளியில் தைக்கிறவங்க ஒரு 40, 80,000 ரூபா வரைக்கும் நம்ம இந்த tailoring இல் வந்து சம்பாதிக்கலாங்க. அது போக நம்ம ஆரி ஒர்க் போட்டு எம்ப்ராய்டிங் போட்டோம்னா அதில் கொஞ்சம் தனி வருமானம் வருங்க. நம்மளே வந்து ஆரி ஒர்க் போட்டு எம்ப்ராய்டிங் போடணும்னு இல்லைங்க. நம்ம வந்து tailoring கடை வச்சுட்டு இதுக்காகவே வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு 200 ரூவா 300 ரூவா நம்ம எச்சு வச்சு நம்ம அவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் அதில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்குங்க. மாதத்துக்கு ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் வந்தாலும் போதுங்க ஆரி ஒர்க்கு. அதில் ஒரு 1200 ரூவா அது மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க.
பிகினர்ஸாக இருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணணுன்னு தெரியாதுங்க. நம்ம வந்து பக்கத்தில் வந்து டெய்லர் ஷாப்பில் எல்லாம் எவ்வளோ வாங்குறாங்களோ அதை விட நம்ம 20 ரூபா கம்மி வாங்கினாவே போதுங்க. இப்போ 250 ரூபா tailoring ஷாப்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம ஒரு 200 ரூவா 220 ரூபா வாங்கினாலும் போதுங்க. ஒரு நாளைக்கு 3 ப்ளவுஸ் தைச்சாலும் 660 ரூபா கிடச்சிருங்க. கடை வச்சு கடை வாடகை கொடுத்து கரண்ட் பில்லெல்லாம் கொடுத்து செய்கிறனால அவங்க வந்து 300 ரூவா வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம வீட்டிலையே தைக்கிறனால நம்ம இப்போ தானே புதுசாக பழகுறோம். நம்ம வந்து ஒரு 200 ரூவா வாங்கினாலும் போதும். 200 ரூபாயிலிருந்து 220 ரூபா வாங்கினாலும் போதுங்க. நம்மளுக்கு வந்து அதில் ஒரு தனி வருமானம் கிடைக்குங்க. எந்த வேலையும் நம்ம தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருந்து நார்மல் ப்ளவுஸ் தைச்சாவே போதுங்க. லைனிங்கு சாதா இது மாதிரி சும்மா நார்மலாக தையல் போட்டோ எம்மிங் பண்ணியோ பைப்பிங் பண்ணியோ இது மாதிரி தைச்சாவே போதுங்க. நம்மளுக்கு மாதத்துக்கு 15,000 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாங்க. இதே நம்ம கொஞ்சம் மாடலெல்லாம் பண்ணி தைச்சோம்னா, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாடலுக்கு வந்து கம்மியாக சொல்லக்கூடாதுங்க. எப்போவுமே வந்து நம்ம தைச்சி பார்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம சொல்லணுங்க. நம்ம தனியாக துணி வாங்குற மாதிரி இருக்கும், லேஸ் வாங்குற மாதிரி இருக்கும், பீடு வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் தனித்தனி ரேட் போட்டு தான் நம்ம வாங்கணுங்க. நம்ம ஏற்கனவே தைச்ச மாடலாக இருந்தால் நம்மளுக்கு தெரியும், இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லி. புதுசாக ஏதாச்சும் மாடல் காமிச்சு அது மாதிரி செய்ய சொல்லும்போது எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரேட்டு நம்ம அதிகமாக சொல்லலாங்க. கம்மியாக சொல்லி அதிகமாக போச்சுன்னா நம்மளுக்கு தான் லாஸ் ஆகும். அதனால எப்போயுமே வந்து நம்ம அதிகமாக சொல்லி நம்மளுக்கு மெட்டீரியல்ஸில் ஏதாச்சும் கம்மியாச்சுன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட கம்மியாக கூட வாங்கிக்கலாங்க. இப்போது ஒரு பேட்ச் ஒர்க்கோ பேட்டர்ன் ஒர்க்கோ பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூவாயிலிருந்து 800 ரூவா வரைக்கும் சொல்லலாங்க. அப்போ தான் வந்து அவங்க தைக்கலாமா வேணாமான்னு சொல்லி யோசிப்பாங்க. அவங்க ரேட்டுக்குள்ளே இருந்ததுன்னா தைச்சிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அதை விட கம்மியான மாடல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன்றுமே சொல்லாமல் நம்ம தைச்சி வச்சுட்டு அவங்க திடீர்னு நம்ம இவ்வளோ ரேட்டு வருதுன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க வாங்குறதுக்கு. அதனால எப்போயுமே வந்து ரேட்டு ஒரு மாடல் பார்த்தோம்னா அந்த மாடலை வந்து என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட் போட்டு நம்மளுக்கு தைக்கிற நேரம் எவ்வளோ ஆகுமோ, ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூவா வரைக்கும் வாங்கலாங்க. 75 ரூபாயிலிருந்து 100 ரூவா வரைக்கும். அது நம்ம எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறோம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ரேட் ஃபிக்ஸிங்கே பண்ணணுங்க. tailoring தொழிலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சம்பாதிக்கணும் அவ்வளோதான் சம்பாதிக்கணும்னு சொல்லி இல்லைங்க. நம்மளுக்கு வந்து ஆர்ட்ரு எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு கூலி கிடைக்குங்க. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு அதிகமாக கிடைக்குங்க. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க.
மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சுருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா தான் சம்பாதிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு ஆர்ட்ரு கம்மியாகவும் வருங்க ஒவ்வொரு டைமுங்க. இதே முகூர்த்த டைமு, பண்டிகை கால டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செய்யவே முடியாதுங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பிகினர்ஸ் எல்லாம் தைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம கூப்பிட்டு கொடுக்கலாங்க. தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு கொடுத்து அவங்களுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்மளுக்கு கடைக்கு வந்து தைச்சி கொடுத்தாலும் நம்மளுக்கு காசு கிடைக்கும். நம்ம அப்படி இல்லை நம்ம வந்து வெளியில் அவங்க வீட்டிலையே தைக்கிறேன்னு சொன்னாலும் நம்ம வீட்டிலையே கொடுத்தும் கூட தைச்சி வாங்கிக்கலாங்க. நம்ம கட்டிங் பண்ணி அதனுடைய நூல் கொடுத்துட்டா போதுங்க, அவங்க தைச்சி கொடுத்துருவாங்க. அப்படியே நம்ம எம்மிங் பண்ணியும் கூட வாங்கிக்கலாங்க. இது மாதிரி ஆர்ட்ரு அதிகமாக இருக்கும்போது நம்ம கடையில் தைக்கிறது மட்டும் இல்லாமல் வெளியிலையும் கொடுத்து நம்ம தைச்சோம்னா அதுலேயும் நம்மளுக்கு இன்கம் கிடைக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய திறமையை பொறுத்துங்க சம்பாதிக்கலாம் tailoring தொழிலில். ஒவ்வொருத்தவங்களுக்கு திறமை இருந்தாலும் அவங்க வந்து முயற்சி பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க. ஏதோ வந்தால் போதும்னு சொல்லி அவங்க சம்பாதிச்சிட்ருப்பாங்க. அப்படி இல்லாமல் இல்லை நம்ம வந்து நல்லாவே செய்யணுன்ட்டு இருந்தீங்கன்னா மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தனியாக செஞ்சாவே ஒருத்தவங்களே செஞ்சாலும் ஒரு 25,000 ரூபாயிலிருந்து 30,000 வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. இதே நம்ம ஆள் போட்டு கடையில் நம்ம வேலை செஞ்சோம்னா 80,000 ரூபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாங்க. அதாவது ஆர்ட்ரு நிறையா இருக்கும்போது. கம்மியாக இருக்கும்போது ஒரு 60,000 70,000 அது மாதிரி சம்பாதிக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தையல் கூலி கொடுத்து, வாடகை கொடுத்து, கரண்ட் பில் கட்டி இத்தனை விஷயங்கள் செஞ்சால் தான் ஒரு கடை வந்து நம்ம கரெக்டாக வழி நடத்த முடியுங்க. வீட்லேயும் அதே மாதிரி தாங்க. ஒரு ஏரியாவில் போய் புதுசாக தைக்கிறோம்னா அந்த ஏரியாவில் வந்து ஆளுங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. நம்ம பழக பழக தான் வந்து அவங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியுங்க. கரெக்டாக ஆர்ட்ரு கொடுத்து வாங்குற மாதிரி ஆளுங்க இருந்தால் அவங்களுக்கு நம்ம தைச்சி வச்சு அமௌண்ட்டு வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் தைச்சாலும் கம்மியாக ஒரு நாளைக்கு 3 ப்ளவுஸ் தைச்சாலும் போதுங்க, 660 ரூபா கிடைக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 18,000 ரூபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாங்க. கடை வச்சோம்னா 60,000 ரூபாயிலிருந்து 70,000 80,000 வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. பண்டிகை காலத்தில் 1 லேக் வரைக்கும் எடுக்கலாங்க. அதுவும் தனியாளாக செஞ்சு இல்லைங்க, ஒரு 4-5 பேர் சேர்ந்து செஞ்சோம்னா அந்த அளவுக்கு நம்ம இன்கம் எடுக்கலாங்க. வீட்டில் ப்ளவுஸ் சுடிதார் தைக்கிறவங்க அதோடு நிறுத்திக்காமல் நம்ம ஆல்ட்ரேஷன் செஞ்சோம்னா அதுலேயும் தனி வருமானம் கிடைக்குங்க.
குறைஞ்சபட்சம் 20,000 ரூபா கிடைக்குங்க. அதிகபட்சமாக 25,000 30,000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.